அஹையுன் வாலிதான் உங்களுடைய பாப்பா அம்மா உயிரோட இருக்கிறாங்களா ரசுல்லா கேட்கிறாங்க ஆமா ஃபஃபீஹுமா ஜாஹித் இந்த ரெண்டு பேர்களுக்காக உன்னுடைய உயிரை அர்ப்பணி என்ன வார்த்தை ஜிஹாதுங்கிற வார்த்தையை சொல்றாங்க அந்த வயசான கட்டத்தில் ஜிஹாத் தான் ஒரு பக்கம் இந்த பக்கம் மனைவி இன்னொரு பக்கம் நிலையை சொல்ல முடியாது படுக்கையிலேயே அவர்கள் மலம் கழித்து விடுவார்கள் சிறுநீர் கழித்து விடுவார்கள் இதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த துவாவையும் செய்வதோட ரப்பிராமுமா கமா ரொம்ப சதுகிறான் ஒவ்வொரு பக்தியும் கேளுங்க அவன் நாற்பது நாள் சத்தத்தோடு சத்தம் இல்லாமல் ஆகிடுவான் சுத்தமாக தொலைந்து போய்விடுவான் நமக்கு அப்படி கிடையாது ஒவ்வொரு வேலை தொழுகையிலும் நினைவரும் பொழுதெல்லாம் ஆனால் நிபந்தனை அவர்கள் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் ஏகத்துவத்தில் இருக்க வேண்டும் இல்லை என்றால் மறுமைக்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய முடியாது அதனால உயிரோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தௌயதுக்கு வர வேண்டும் என்று அபூரேராவை போன்று நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல சாலியான மக்களாக ஆக வேண்டும் ஜன்னத்தை காத்தியும் பெற்றோர்களை இப்படி அறுத்தி எறிந்தவன் வகை கொண்டவன் அன்பை முறித்தவன் சொர்க்கத்திற்கு போக முடியாது இப்படி செய்யலாமா எந்த ஒரு கட்டத்திலையும் நம்முடைய பெற்றோர்களை தவிக்க விட்டுவிடக் கூடாது எல்லாம் அல்ல அல்லாஹீன் நல்லடியார்களே இங்கு பேசப்படக்கூடிய இந்த கருத்துக்களின் பயன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பயனளிக்கத்தக்கவையாக அமைய அவனிடத்தில் பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை துவங்குகின்றேன் இன்று எல்லா மாணவ மாணவியருக்காக உங்களிடத்தில் சில விஷயங்களை எடுத்து சொல்ல விரும்புகின்றேன் நாமோ படித்த படிப்பில் பத்தாம் வகுப்பில் பாஸ் ஆகிவிடலாம் அடுத்து வெளியே வர இருக்கக்கூடிய பதினொன்றாவது வகுப்பு முடிவுகள் அதிலையும் பாஸ் ஆகலாம் இதுல ஒரு சில தாள்கள் ஏதாவது நாம் ஆகியிருந்தால் திரும்பவும் எழுதி கொள்ளலாம் இந்த உலகத்தில் இந்த மாதிரியான பரீட்சைகளில் வெற்றி பெற்று விடுகின்றோம் ஆனால் எல்லாருக்குமே இளைஞராக இருக்கக்கூடிய திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் திருமணம் முடித்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எல்லோருமே ஒரு பரீட்சை எழுத வேண்டும் அந்த தான் பெற்றோர்களை பேணி பாதுகாத்தல் என்ற பரீட்சை அந்த பரீட்சையில் தோற்றக்கூடாது தோற்றால் அதனுடைய ரிசல்ட்டு என்னவென்றால் முன்னரே சொல்லிவிடுகின்றேன் லா எதுகுள் ஜன்னத காத்தியும் உறவை முறித்தவன் பகைத்தவன் சோனத்திற்கு செல்ல முடியாது அதில் நபிசல்லா அலுசல்லாம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள் அலா நபிம்பி அக்பரில் கபாயிர் பெரும் பெரும்பாவத்தை உங்களுக்கு சொல்லவா என்று கேட்கின்றார்கள் பெரும்பாவத்தில் உள்ளதுதான் சத்துமர் ரஜுல் அபவை ஒருவன் தன்னுடைய பெற்றோர்களை திட்டுவது பெரும்பாவத்தில் உள்ளது அப்படிங்கிறாங்க அப்போ வெட்டுவது அது எவ்வளவு பெரிய கொடுமன் பாருங்க இவெல்லாம் சொர்க்கத்துக்கே போக முடியாது நெருங்கவே முடியாது நரகத்தினுடைய கொல்லி கட்டையாகத்தான் ஆக வேண்டும் அதாவுடைய தூதர் பெரும்பாவத்தில் உள்ளது பெற்றோரை திட்டுவது என்று சொல்றாங்க அப்போ அறியாமை காலத்தை சார்ந்த அந்த மக்கள் இசலாத்திற்கு வந்த பிறகு அவங்க கேட்கிற யஷ்துமர் ரஜுல் அபவை அல்லாவுடைய தூதரே ஒருவன் தன்னுடைய பெற்றோர்களை திட்டவும் செய்வானா என்று கேட்கின்றார்கள் ஆமா திட்டுவான் என்று அம்சல்லா அரசலம் அவர்கள் சொல்றாங்க எப்படி திட்டுறான் ரெண்டு பேர்களுக்கு மத்தியில் வாய் தகராறு ஓடும் அப்படி ஓடும் போது இவன் அவனை பத்தி முட்டாளும்பான் அவன் இவனை பத்தி பைத்தியக்காரம் வா இப்படி பேசிக்கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த பேச்சினுடைய ஓட உங்க அப்பனை தெரியாதா அப்படிம்பான் அவன் என்ன செய்வான் உடனே பதிலுக்கு இவருடைய தாப்பனை பிடிச்சி திட்டுறான்ல இப்படி எதிரொலி மூலமாக அவனை தூண்டி விட்டதின் காரணமாக அவன் திட்டியது கிடையாது உன்னுடைய தாப்பனை நீ திட்டமாட்ட அவன் திட்டினான்ல அதற்கு காரணம் நீ தான் உன்னுடைய தாய் தந்தர்களை திட்டி விட்டாய் இது பெரும்பாவத்தில் உள்ளது அப்படிங்கிறான் எப்படிப்பட்ட மார்க்கம் என்று பாருங்கள் அப்ப அதனால பெற்றோர்களிடத்தில் எந்த ஒரு கட்டத்திலும் பெற்றோர்களை பராமரிக்கக்கூடிய அந்த விஷயத்துல பெற்றோர்களை திட்டக்கூடிய ஒரு சூழல் நமக்கு எப்போதுமே வரக்கூடாது வரும் திரும்ப திரும்ப ஏற்படும் அதுவும் எப்போது ஏற்படும் என்று சொன்னால் திருமணத்திற்கு பிறகுதான் ஏற்படும் அப்ப அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெற்றோர்களை திட்டக்கூடிய ஒரு நிலைக்கு போய்விடக்கூடாது அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகின்றான் வசை நல் இன்சானா விவாதிதை மனிதனுக்கு அவன் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும் என்று நாம் கட்டளையிட்டு இருக்கின்றோம் அதை சொல்லிட்டு அல்லாஹால சொல்றான் ஹமலத்துகு உம்முஹு குருஹா அவனுடைய தாய் அவனை மிகவும் கஷ்டத்தோடு சுமந்தால் பெற்று எடுத்தால் அவனை பெற்று ஷகரா அவனை சுமந்து பிள்ளைக்கு பால் குடி காலத்தை நிறுத்துகின்றாலே அது வரைக்கும் முப்பது மாதம் அவன் தன்னுடைய பருவத்தில் மிகவும் ஒரு முக்கியமான கட்டத்தை கடுமையான பகுதியை அடைந்து பலக நாற்பதாவது வயதை விட்டால் கால அவன் சொல்கின்றான் நீ எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் செய்த உபகாரத்திற்கு நன்றி செலுத்துவதற்குரிய அவகாசத்தை எனக்கு கொடு என்று பிரார்த்திக்கின்றான் நல்ல மலை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பை கொடு வா சிலகலேரிய நான் இப்பொழுது வளர்த்து கொண்டிருக்கின்றன இந்த சந்ததியை நீ பக்குவ படுத்து இன்னி துகுத்து இலை நான் உன்பக்கம் திரும்பிவிட்டு முஸ்லிமீன் நான் முஸ்லீம்கள் இருந்து உள்ளவன் நாற்பதாவது வயதில் பிள்ளையை பெற்று எடுத்து அவன் வளர்க்கும் போது அவன் தான் அவனுக்கு தெரியுது நம்ம பெற்றோர்கள் நம்மை வளர்ப்பதற்கு என்னென்ன சிரமப்பட்டிருப்பாங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க என்று அந்த விஷயங்களை அவன் உணர்கின்றான் அவன் அந்த கட்டத்தில் அவன் இப்படி பிரார்த்திச்சனா உணர்ந்து நாம் அதுக்கு முந்தியே திருந்தி வருந்தி இது போன்ற பிரார்த்தனைகளை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில தொழுகையில செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும் அடுத்து சொல்றான் உலாயி கல்லதீன தக்கப்பல் அணுகும் அசனம் ஆவிலும் இவர்கள் செய்யக்கூடிய நல்லமல்களை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் நாம் நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களுக்கு நல்லறத்தை செய்ய வேண்டும் தஜாவசு அன் செய்யாத்தியும் அவர்களுடைய பாவங்களை நாம் அவர்களை விட்டு தள்ளி அசாபில் ஜன்னா அவர்களை சுவனவாதிகளில் ஆக்குகின்றோம் இந்த பரிச்சையில் பசாம் வாத சிதுக்கல்லதி காணும் இது உண்மையாக அவர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இந்த ஒன்று நமக்கு போதும் நாம் சுவனவாதிகளாக ஆக வேண்டும் இதில் பெற்றோர்கள் நமக்கு செய்யக்கூடிய உபகாரம் இருக்கின்றதே அவர்கள் நம்ம மீது செலுத்தக்கூடிய அந்த பாசம் இருக்கின்றதே அது சாதாரணமான ஒன்று கிடையாது நர்சல்லா அலுசல்லாம் அவர்கள் சிறை கைதிகள் அருகில் வருகின்ற பொழுது அந்த சிறை கைதிகளுக்கு மத்தியில் ஒரு தாய் அங்கே ஓடி ஆடி திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லாம் மார்பு அணைச்சி பால் கொடுக்குறாங்க அவரை சொல்லாக கேட்குறாங்க நீங்கள் இந்த அம்மா தன்னுடைய பிள்ளைய நெருப்பில் தூக்கி போடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க முடியாது அல்லா அவருடைய சுதர அந்த தாயால் முடியாது என்று பதில் சொல்கிறாங்க அவள் எல்லாகும் அர்ஹமும் பி இபாதிகி மின்ஹாதிகி பி வலதிகா ரசுல்லா சொல்லக்கூடிய வார்த்தை இந்த அம்மா விட ரப்புல் ஆலமின் தன்னுடைய அடியார்கள் மீது அதிகமதிகம் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான் பாசம் செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபி சொல்லலா அலுசல்லாம் அவர்கள் சொல்கின்றார்கள் அடுத்து இன்னொரு ஹதீஸ் நபிசுல்லா அலுசல்ல அவர்கள் சொல்கிறாங்க அல்லாஹ் தாலா அவன் அன்பை இறக்கத்தை நூறு பகுதியாக வைத்து தொண்ணூற்றி ஒன்பது பங்கை தன்னுடைய கைவசத்தில் வைத்து கொண்டான் ஒன்றை தான் உலகத்தில் அவன் கொடுத்திருக்கின்றான் இந்த ஒன்றில் இருந்துதான் ஒரு குதிரை தன்னுடைய குட்டியின் மீது கால் அதன் மீது தாக்கிவிடக் அந்த குட்டியை தாயை சுற்றி சுற்றி வரும் அப்படியே காலை தூக்கி நிறுத்துகின்றதே இது அந்த இறைவனுடைய அருளில் உள்ளது என்ன அழகான ஒரு செய்தியை நம் சொல்லலா சொல்லம் அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள் அதை முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இதே மாதிரி தான் அல்லாஹு தாலா அன்பை இரக்கத்தை நூறு பங்காக வச்சு தொண்ணூற்றி ஒம்போதை மருமைக்காக வேண்டி வச்சுட்டான் ஒன்றே ஒன்று தான் ஜின்னி எனம் இன்சு மனித எனம் பகாயும் கால்நடைகள் அதே போல் வனவிலங்குகள் அதே போல சின்ன சின்ன பூச்சிக்கல் புழுக்கள் இது ஒரு அன்பை தான் பகிர்ந்து கொடுத்திருக்கிறான் என்று நபிசல்லா அலுசல்லாம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் இதில் சில விதிவிலக்குகள்லாம் இருக்கும் அவர்கள் வித்தியாசமானவர்கள் இவன் சமீபத்தில் வந்த பத்திரிகை செய்தி பியூஷ் ஜெயின் வர்ஷா ஜெயின் தம்பதியர் ரெண்டு பேரும் மூணு வயசு பிள்ளை பொம்பளை பிள்ளை மூளை கட்டி அவங்கள்ட்ட உள்ள குருவிட்ட போய் கேட்குறாங்க ஜெயின மதம் அது ஒரு வித்தியாசமான மதம் அவங்க சொல்றாங்க பச்சை தண்ணி கூட கொடுக்காம சந்தாரா என்ற கடமையை நீ செய் என்று பச்சை தண்ணி கூட கொடுக்கல பிள்ளை செத்து போகுது இது அதிக பிரசைக்கு தனக்கு தெரியாத ஒரு துறையில் போய் மூக்க நுழைக்கலாம் பாருங்க அந்த மாதிரியான அறிவிடை கடைசியில் கொலையில் கொண்டு போய் விட்டு விடுகின்றார் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமன் பாருங்க அதுதான் நீங்கள் நடந்திருக்கின்றது வலா தஃப்பு மாலைசில கவிகி உனக்கு தெரியுவான் ஆனால் ஞானம் இல்லாத ஒரு விஷயத்தை நீ செய்யாதே இந்த அடிப்படை அறிவு முஸ்லிம்களுக்கும் சொல்லப்படுகின்றது எல்லோருக்கும் சொல்லப்படுகின்றது பார்க்குறமா இல்லையா அதனுடைய விளைவு என்ன இவனுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாங்க தி கோல்டன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காக வேண்டி சர்டிஃபிகேட்லாம் சான்றிதழ்லாம் கொடுக்கப்படுகின்றது அதற்கு தான் இந்த கொடுமை நடக்கின்றது இது வெளிச்சத்திற்கு வருகின்றது இப்படியெல்லாம் விதிவிலக்கு இருக்கும் ஆனால் தாய் அன்பு மிகவும் தூய்மையானது அதற்கு ஈடு இணையே கிடையாது காவல்துறை அதிகாரி ஒருவர் ஓய்வு பெற்றவர் கண்காணிப்பாராக இருந்தவர் நிறைய இதை போன்று பாசத்தை பற்றி எடுத்துச் சொல்வார் அவர் ஒரு செய்தியை குறிப்பிடுறார் ரெண்டு குழந்தை ஒரு தாய்க்கு இரட்டை குழந்தை பிறந்து விடுகின்றார் அதில் அந்த அம்மாவை கொண்டு போய் அவங்க எல்லா விதமான பிரசவமெலாம் முடிந்து சகஜமான முறையில் வார்டுக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க வைக்கும்போது ரெண்டு குழந்தையில் ஒரு குழந்தை இறந்துருச்சு அந்த ரெண்டு குழந்தையும் தாயிட்ட கொண்டு வர்றாங்க எதுக்குன்னா காட்டிட்டு புதைப்போம் புதைப்பது முடிவாயிடுச்சு உயர் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க மருத்துவர்கள் இருக்காங்க அத்தனை பேர்கள் இருந்தும் அவங்கள்ட்ட ஒப்புதலுக்காக வேண்டி கொண்டு வர்றாங்க அப்படி கொண்டு வந்து அவங்க கண் விழிக்கிறாங்க விழிச்ச உடனே என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் இங்கே அப்படிங்கிறாங்க காட்டுறாங்க அப்போ அவங்கள்ட்ட சொல்லப்படுது ஒரு பிள்ளை இறந்துருச்சு அவங்க சொல்கிறாங்க என்னுடைய வயிற்றில் அந்த பிள்ளை துடிப்போடு இருந்தது அந்த பிள்ளை உயிரோடு இருந்தது அதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் பிள்ளையை கொடுங்க என்று வாங்குகின்றார்கள் தோளில் போட்டு அரவணைத்துக் கொள்கின்றார்கள் ஒரு மெடிக்கல் மிராக்கல் அப்படிம்பாங்க மெடிக்கலை தாண்டி இறைவனுடைய அற்புதம் மெடிக்கல் மிராக்கள் கூட சொல்ல முடியாது மருத்துவ உலகம் மருத்துவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் இந்த பிள்ளை இறந்து விட்டது என்று ஆனால் தோளில் போட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த தாய் அரவணைச்சிக்கிறாங்க அந்த தாயினுடைய சூடு அந்த குழந்தையின் மீது பரவுகின்றது வீச்சு என்று அந்த குழந்தை அலறுகின்ற செத்து போனது என்று மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்ட விஷயம் அவர் சொல்றாரு மருத்துவம் தோல்வியுற்று விட்டது என்று குறிப்பிடுகின்றார் உண்மைதான் உண்மை சம்பவம் என்றே குறிப்பிடுகின்றார் மருத்துவம் இந்த இடத்தில் தோற்று போய் விட்டது அந்த தாய் அந்த குழந்தையை அரவணைக்கிறாங்க வீல் என்று அந்த பிள்ளை கதறி அழுதது எல்லோருமே பார்த்து அதிர்ந்து போய்விட்டார்கள் இதுதான் தாயினுடைய பாசம் இன்னும் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க சரிமா சில கட்டங்களில் பிள்ளைகள் கட்டுக்கடங்காமல் அழுது கொண்டே இருக்கும் என்ன நோய் என்று தெரியாது இதை பிள்ளைகள் புரியணும் அப்போ அந்த தாய் தந்தையர்கள் பதறுகிற பதறல் அவர்கள் சிதறுகின்ற சிதறல் இருக்கின்றதே கொஞ்ச நம்ஜம் கிடையாது துடிப்பாங்க என்ன செய்வது பிள்ளைக்கு என்ன செய்கின்றது என்று அவர்கள் துடிப்பார்கள் அப்போ இந்த பிள்ளைக்குறைப்பாட்டு கலந்த காலத்தில் உள்ள மருத்துவம் அதை கொடு இதை கொடு என்று அந்த பிள்ளையினுடைய அந்த கதலில் அவங்களால தாங்க முடியாது அதில் மருத்துவ உலகம் சொல்கின்றது அப்படி அழுகின்ற பொழுது தாய்க்காரி இதயத்தோடு சேர்த்து வைத்து அணைத்து கொண்டாள் என்றால் அதற்கு ஒரு சத்தம் ஒன்று கேட்கின்றது டிக் டிக் என்று ஒரு சத்தம் கேட்கின்றது அந்த சத்தம் என்ன சத்தம் தெரியுமா கருவறையில் அந்த பிள்ளை கேட்ட அந்த சத்தம் ஆஹா நாம தூரத்தில் இல்லை நாம அந்நியத்தில் இல்லை அருகில் தான் இருக்கின்றோம் என்று அந்த குழந்தை வாயடைக்கின்றது சொல்றான் அறிவியல் அவன் இந்த தாயினுடைய அந்த பாசம் எந்த அளவிற்கு உள்ளது இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளைகளாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த பிள்ளைகளை அரவணிக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் அவங்க என்ன மாதிரி தங்களை அர்ப்பணித்து இருக்கின்றார்கள் அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான் ஒகலார் அம்புக்க அல்லாஹ் தாங்குதூ இல்லாய்யா அவனை தவிர்த்தி நீங்கள் வேறு யாரையுமே வணங்கக்கூடாது என்று விதித்து இருக்கின்றான் ஒகலார் அபுக்க அல்லாஹ் தாங்குதோ இயா உ வில் வாணிதேன்னு அசானா இப்ப நீங்கள் பெற்றோருக்கு நல்லறம் செய்யுங்கள் இம்மா எவ்வளவு கண்ண இந்தக்கள் கிவராக அதுவுமா அவுக்கலாகும்மா ஃபலா தக்குள்ள ஓ அந்த ரெண்டு பேர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுகைவதை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து ச்சீ என்று கூட சொல்லாது சொல்லுகிறார்கள் கரீமா மரியாதையான வார்த்தையை பேசுங்கள் அதுல அந்த வயதான கட்டத்தில் அவங்க சம்பந்தம் இல்லாதவர்களெல்லாம் தலையிடுவார் ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து அவன் ஏதாவது ஒன்றை ரிப்பேர் பண்ணுவான் பாப்பா அங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்பாங்க சொன்னால் அவங்களுக்கு புரியாது இப்ப சாம செத்து கிடவன் பேசுறாதீ ஒன்னும் இல்லமா அது கொஞ்சம் ஏதோ ஒன்றும் இல்ல அவங்களுக்கு உள்ள அந்த மொழிக்கு கீழே இறங்கி செய்தியை சொல்லிட்டு நடந்து கொண்டே இருக்க வேண்டும் அவங்கள பிடிச்சி பேசுறது ஏசுறது திட்டுறது நேர்முகமாக திட்டுறது இருக்கின்றது ரொம்ப கொடுமை மறைமுகமாக விளைவு மூலமாக திட்டுறதே பெரும்பாவும் என்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுது நாம் இப்படி செய்யலாமா இதில் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நம் தாய்மார்களும் அப்படி நடந்துக்கிடுவான் அவன் என்ன செய்வான்னா ஒரு அரை லிட்டர் என்ன வான்னா என்ன வாங்கிட்டு வந்துடுவான் ஏப்பா போய் ஒரு நூறு கிராம் கடுகு வாங்கிட்டு வா அப்படிமா ரெண்டாவதும் போவான் மூணாவது எப்பா கொத்தமல்லி இல்லை அப்படின்ன உடனே இவன் மொத்தமாக கிளம்பிடுவான் நீ இந்த பாடுபடுத்துகிற நான் போய் பள்ளிக்கூடம் விட்டு வீட்டில் நான் என்னால் இருக்க முடியல லீவ் விட்டு அந்த சந்தோஷத்தை நான் அனுபவிக்க முடியலையே திட்ட ஆரம்பிச்சிடும் அப்படி திட்டக்கூடாது பொறுமையை தான் மேற்கொள்ள வேண்டும் அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு சுவனம் கிடைக்கும் என்பதை ஒவ்வொருவரும் நாமோ புரிந்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் நமக்கு சோனம் கிடைக்க ரசுல் சொல்லலாம் செல்லாம் அவர்கள் சொல்கிறாங்களே இந்த பெண்ணு இந்த பிள்ளைய நெருப்புள தூக்கி போட முடியுமான்னு கேட்குறாங்கள முடியாதுங்களா அதுதானே அன்னை ஆனால் ஆயாருவதாங்க அவர்கள் சொல்கின்றார்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைய ஒரு அம்மா கூப்பிட்டு வர்றாங்க அன்னையார் வீட்டில் என்ன இருக்க போகுது ஒரு பேரைச் சம்பளம் எடுத்து கொடுக்குறாங்க ரெண்டையும் பிரித்து அந்த தாய் கொடுத்துட்டு வெறும் வயராக போகிறாங்க ரசுல்லாட்ட சொல்லி ரசுல்லா அதற்கு அவங்களுக்கு சோணம் பரிசு என்று சொல்கின்றார்களே இதுதான் ஒரு தாய் அந்த தாயினுடைய அந்த சிரமம் இருக்கின்றது அதனால தான் அல்லாஹால சொல்கிறான் ஹமல்து உங்கு குருஹா கஷ்டத்தோடு அவள் அவனை சுமந்தாள் அவ் குருஹா கஷ்டத்தோடு அவனை அவள் பெற்றெடுத்தாள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே அப்போ அந்த அளவிற்கு ரப்புல் ஆலமீன் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பணிவிடையை நமக்கு சொல்லி காட்டுகின்றான் நாம் எந்த ஒரு காலகட்டத்திலையும் நாமோ பெற்றோர்களை எதிர்த்து பேசிடக்கூடாது அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம் அவர்களை நாம புறக்கணிச்சிடக்கூடாது கணவன் இறந்த பிறகு இந்த அம்மா தான் பையனை படிக்க வச்சிருக்காங்க இல்லாத சொத்துக்கு எல்லாத்தையும் வந்து விற்க சொல்றான் வித்தாராங்க வித்துட்டு இவனும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு வர்றான் எல்லாத்தையும் வித்துட்டு என் பேர்ல எழுது அப்படின்ட்டான் எழுதியாச்சு அப்படி எழுதிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து அந்த அம்மாட்ட சொல்கிறான் நீ இருந்துக்கம்மா நான் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன் உள்ளே மதியம் மதியமாச்சு காலையில் பத்தரை மணிக்கு உள்ளே போனவங்க உட்காந்துருக்காங்க மணி ரெண்டா ஆயிடுச்சு பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க ஏமா இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்களே டிக்கெட் எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஏர்போர்ட் அதிகாரியே வர்றாரு என்னம்மா என் பையன் டிக்கெட் இருக்க போயிருக்கான் வருவான் அப்படின்னா கிடையாது உங்கள் பையன் எந்த ஃப்ளைட்டில் போகணுமோ அந்த ஃப்ளைட்டு போயிடுச்சு அது போய் அறைவலாகிடுச்சு இங்கே பொருளை நீங்கள் இனிமேல் காத்திருந்து புரோஜனம் இல்லை என்று சொல்கின்றார் என்றால் இப்படி ஏமாத்துக்காரன் இருக்கிறானா இப்படி ஒரு பிள்ளையாக நாம் ஆயிடக்கூடாது நாமோ நீங்கள் உங்களுடைய துவாவில் செய்து கொண்டே இருக்க வேண்டும் ரப்பிர அமுகமாக கமா ரப்பையான்னு சொல்கிறோம் இறைவா நாங்கள் சின்ன சிறிதுகளாக இருக்கின்ற பொழுது மொட்டை இருக்கின்ற பொழுது எதுவுமே தெரியாத ஒரு உலகத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருந்த பொழுது எங்களை எப்படி எங்கள் மீது அன்பு செலுத்தி எங்களை பக்குவப்படுத்தி வளர்த்தாங்களே அத மாதிரி நீ அவர்களுக்கு அருள் செய் என்ன மாதிரியான வார்த்தை இப்படி ஏமாத்தக்கூடிய அளவுல இருக்கலாமா இதை நாமோ கவனித்து கொள்ள வேண்டும் விஷத்தை வைத்து பெற்றோர்களை கொள்கின்றார்கள் கர்நாடகாவில் நடக்கக்கூடிய ஒரு கொடுமை என்னன்னா பெற்றோர்களை கொண்டு போய் சேர்க்கிறான் சேர்த்துட்டு மருத்துவமனையில் பிள்ளைகள் எஸ்கேப் ஆயிறாங்க அப்போ நம்பர்லாம் வச்சு மருத்துவமனையிலிருந்து தொடர்பு கொள்றாங்க ஏறிட்டே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படி அதிகமான அளவுக்குள்ள ஹோம்ல கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் மருத்துவமனை நிர்வாகிகள் வைத்தியந்த ஆனால் பார்ப்பா இது மாதிரி பராமரிப்பும் சேர்த்து வாழ்நாள் முழுவதும் ஒரு மருத்துவமனை பார்க்க முடியுமா அவை இதில் முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு என்ன படிப்பினை ஒரு இஸ்லாத்தை விளங்காதவன் மார்க்கத்தை விளங்காதவன் மர்மையை நம்பிக்கை கொள்ளாதவன் செய்துவிட்டு போகலாம் ஒரு முஸ்லீம் செய்தால் சிவனத்திற்குள் உள்ளே போக முடியாது லா இது பொருள் ஜன்னத்தை காத்தியும் பெற்றோர்களை இப்படி அறுத்து எறிந்தவன் வகை கொண்டவன் அன்பை முறித்தவன் சொர்க்கத்திற்கு போக முடியாது அப்படி செய்யலாமா எந்த ஒரு கட்டத்திலையும் நம்முடைய பெற்றோர்களை நாமும் தவிக்க விட்டுவிடக்கூடாது ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலை எங்கிருந்து வரும் என்று சொன்னால் பெண்களிடமிருந்து தான் வரும் யார் வாழ்க்கைப்படுகின்றாலோ அந்த மனைவியிடமிருந்து வரும் அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு ஏற்படக்கூடாது அவர்களை கண்கலங்காமல் கடைசி வரைக்கும் அதாவது சூழ்நிலை கேட்குறாங்கல்ல அல்லாவுடைய தூதரே நான் ஜிஹாத் செய்ய போறேன் ரசூல் எல்லாம் ஆளை பார்த்து செய்தியை சொல்லுவாங்க அஹையுன் வாலிதான் உன்னுடைய மாப்பா அம்மா உயிரோடு இருக்கிறாங்களா ரசூல்லா கேட்கிறாங்க ஆமா ஃபஃபீஹுமா ஜாகித் இந்த ரெண்டு பேர்களுக்காக உன்னுடைய உயிரை அர்ப்பணி என்ன வார்த்தை ஜிஹாதுங்கிற வார்த்தையை சொல்றாங்க அந்த வயசான கட்டத்தில் ஜிஹாது தான் ஒரு பக்கம் இந்த பக்கம் மனைவி இன்னொரு பக்கம் நிலையை சொல்ல முடியாது படுக்கையிலேயே அவர்கள் மலம் கழித்து விடுவார்கள் சிறுநீர் கழித்து விடுவார்கள் இதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த துவாவையும் செய்வதோட ரப்பிரமுமா கமா ரொம்பயான சதுகிறார் ஒவ்வொரு பக்தரையும் கேளுங்க அவன் நாற்பது நாள் சத்தத்தோடு சத்தமில்லாமல் இல்லாமல் சுத்தமாக தொலைந்து போய்விடுவான் நமக்கு அப்படி கிடையாது ஒவ்வொரு வேலை தொழுகையிலும் நினைவரும் பொழுதெல்லாம் ஆனால் நிபந்தனை அவர்கள் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் ஏகத்துவத்தில் இருக்க வேண்டும் இல்லை என்றால் மறுமைக்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய முடியாது அதனால உயிரோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கௌயதுக்கு வர வேண்டும் என்று அபூரேராவை போன்று நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல சாலியான மக்களாக ஆக வேண்டும் இந்த ஒரு பண்பை பெறக்கூடியவர்களால் நாம் ஆகி இதில் நாம் தேர்ச்சி பெற வேண்டும் இந்த பரிட்சை நம்மை சோணத்துக்கு கொண்டு போகக்கூடியது இதை நாம் கவனத்தில் வைத்தரும் உடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுவோமாக வாகருதாவா நான் ஹம்துரில்லா ரொம்ப அல்லாஹ் ஆக்பரு அல்லாஹ் ஆக்பர்